Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பற்றி இதை பற்றி பேச போகிறோம் உங்களுக்கே தெரியும், மல்லி சீரியல் தாங்க. என்னடா நம்ம மல்லி விஜய் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி விஜய் இப்போ மாசா கிளாஸாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுவும் இப்போ ஒன்றா ஆஃபீஸில் இருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு, இதுக்கெல்லாம் யார் காரணம் பார்க்குறீங்களா? ஆல்வேஸ் பெரியம்மா அவ்வளோமாங்க, நம்ம பெரியம்மா தான் ஃபைலை கொடுத்து அமிச்சு விஜயோட ஆஃபீஸ்க்கு அமுச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு விஷயம் நடக்குதுங்க. என்னன்னு பார்த்தா நம்ம விஜய் கிட்ட வந்துட்டு நம்மளோட மேனேஜர் இருக்கா பார்த்தீங்களா, விஜயோட மேனேஜர், அவர் வந்து சொல்றாரு, சார் நீங்கள் கனடா ப்ரோக்ராம் கேன்சல் ஆனது நல்லதாக போச்சு, நீங்கள் அங்கே போகாத நல்லதுதான். கனடா போன நம்ம புக் பண்ண அந்த ஃப்ளைட் வந்து ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. ஸ்க்ராட்ச் இல்லைங்க, ஸ்க்ராட்ச், அதான் எங்கேயோ அடிபட்டு உடஞ்சி போச்சுங்க, எங்கேயோ போய் முட்டிடுச்சு, அதனால உள்ள இருந்தவங்களாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்டோடனே விஜய்க்கு அப்படியே அல்லு விடுதுங்க. நல்ல வேலை சார், எல்லாம் அந்த சாமி புண்ணியம் தான், உங்கள் ஒய்ஃபுக்கு தாலி பாக்கியம் ரொம்ப கெட்டி சார், அதனால தான் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, இல்லைனா நீங்களும் அப்படியே எங்களுக்கு சம்பளம் ஓ அப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே நமக்கு விஜய்க்கு என்ன படத்தில் மண்டி அப்படி கிறுக்குன்னு கீறாருங்க. என்ன பண்ணுறது? ஆமாங்க, கரெக்டாக அந்த டைமிங்கில் நம்ம மல்லி ஃபைலை கொண்டு வந்து அந்த ஆஃபீஸ் விஜயோட ரூம் இருக்கு பார்த்தீங்களா, டோரை திறந்து உள்ளே போயிட்டு இந்தாங்க ஃபைல் கொடுக்க, ரொம்ப thanks மல்லி அப்படின்னு சொல்ல, நான் கொஞ்சம் ஓவராக ஆஷா என்ன பண்ணுறது ஆ அப்படி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு மல்லின்னு சொல்ல, நீங்கள் அன்கண்ட்ரோல் இல்லை, உங்கள் அக்கா கண்ட்ரோல் இருக்கீங்க, அதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, இல்லை அது வந்து நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க, நீங்கள் அப்படியே இருந்துக்காங்க, சும்மா என்கிட்ட இப்படிலாம் நழுப்பாதீங்கன்னு சொல்ல, சரி ஓகே அந்த ஃபைலை வச்சுட்டு போன்னு சொல்ல, வச்சுட்டு மல்லி திரும்புறப்போ மல்லியோட முந்தானை வந்து சேர்ல மாட்டிக்குதுங்க. அதை எடுத்து விட விஜய் போயிட்டு மல்லி தலையில முட்டி இப்படி தாங்க ஒரு கூத்தா நடக்குது. இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இதுக்கு நடுவில் நம்ம வாட்ச்மேன பயப்புல ஒரு காரியத்தை பண்ணிட்டு போறாருங்க. என்னன்னு தெரியுமா, விஜயோட அந்த ரூமை சாத்திட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ள ஆபீஸ்ல இருக்காங்க. சாத்திட்டு போயிட கதவை தட்டியும் திறக்கல, என்ன பண்ணி திறக்கல, ஏது பண்ண தெரியாம விஜய் அங்கேயே நீ மொட்டை கண்ணை வச்சு முழிச்சு நின்றுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் யாரும் வந்து திறப்பாங்க என்னன்னு தெரியல. இப்படி போயிட்டு இருக்க, இதுக்கப்புறம் மல்லி விஜய் ஒன்று சேர்த்துருவாங்களா, நம்ம மாரியாத்தா புண்ணியத்தில் அடுத்த குழந்தை ரெடி ஆயிடுமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேள்விகள் எனக்குள்ள இருக்கு. சரி அந்த விஷயம் அப்புறம் போட்டோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இந்த விஷயத்த, அதாவது விஜய் மல்லியும் ஒன்னா இருக்கிறாங்க, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் ராஜேஸ்வரிக்கு அப்படியே வயிறு பொங்குது, ரஞ்சிதாவுக்கு வாய் வீங்குது. ஐயோ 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 எப்பா பாப்பா என்ன நான் சொல்றதுன்னு தெரியலங்க. ரெண்டு பேரும் அப்படியே அல்லு இல்லை கான்ல உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட நம்ம பெரியம்மா ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு கேக்குறீங்களா? நம்ம பெரியம்மாவுக்கு செக்யூரிட்டி கால் பண்ணி நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன்னு சொல்ல, இதை பக்கம் ஒட்டு கேட்ட நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரிக்கு அப்படி பொங்குதுங்க. எரி அந்த சவுக்கச்சி வண்டி சாவியை நம்ம போறோம், இப்பயே பாக்குறோம், தூக்குறோம் தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா இதுக்கு நடுவுல விஜய் கதவை பூட்ட தெரிஞ்ச எனக்கு உங்க கதவை பூட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா அவங்க கதவை லாக் பண்ணிட்டு சாவி எடுத்து வச்சுட்டு ஹாலில் சும்மா ரஜினி படத்துல என்ன பண்ண, படையப்பா படத்துல நீலாம்பரி கால் மேல கால் போட்டு உட்காராங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மாசா கிளாஸா கெத்தா உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியாம இங்க இவங்க ரெண்டு பேரும் முழிக்க, அங்க அவங்க ரெண்டு பேரும் முழிக்க, இதுக்கு நடுவில் நம்ம பெரியம்மா அங்க ஜாலியா குதூகலிக்க, ஒரே குதூகலிப்பா தாங்க போயிட்டு இருக்கு. மல்லி சீரியல் இப்போ போறது கொஞ்சம் கண்டென்ட் நல்லா போயிட்டு இருக்கு. இப்படியே விறுவிறுப்பா சுறுசுறுப்பா போயிட்டே இருந்துச்சுன்னா மாசா கிளாஸா சூப்பரா இருக்கும். நடுவில் எதனா மொக்க பொக்கன்னு பல்ப் வாங்கிச்சு வைங்களேன், கஷ்டம் தாங்க. ஏன்னா என்னங்க பண்றது, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், வட்டத்துக்குள்ள ஒரு கட்டம், கட்டத்துக்குள்ள தான் நம்ம எல்லாம் அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எல்லாமே அவன் பார்த்துப்பான், இவன் பார்த்துப்பான், இவன் பார்த்துப்பான்ற மாதிரி விட்டா ரொம்ப கஷ்டங்க. ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படின்னு நம்பி விட்டால் மட்டும் புரியாது, முடியாது, சரியாகாது. ஆண்டவன் பார்த்துக்கிட்டும் நம்ம பண்ணுறதை பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் நடக்கும்னு சொல்லிட்டு பண்ணால் தான் எல்லா விஷயம் நடக்கும். ஏன்னா நான் மேக்ஸிமம் நிறைய விஷயத்து நிறைய டைமில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்ன தெரியுமா? உண்மை உண்மை மட்டும்தான் பேச வேண்டும், உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உண்மைக்கு அகராதி யாருன்னு டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அருள் அப்படின்ற பேர் தாங்க வரும். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை. ஆமாங்க, கையில் 5 பிசால்னா ஒரு நாய் ஒரு கொசு கூட மதிக்காது இந்த உலகத்தில். அதே மாதிரி ஆண்டவனோட அருள் இல்லைன்னா அந்த உலகத்தில் மதிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் அப்போவே ஏட்டில் இல்லைங்க, ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அந்த ஓலைச்சுவடியில் என் பேர் இருக்கிற ஒரே காரணத்தில் அதை பத்திரமா எடுத்து நம்ம கவர்மெண்ட்டு இதில் மியூசியத்தில் வச்சிருக்கு. அந்த மியூசியம் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? எனக்கும் தெரியாதுங்க, கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், தெரியும். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. ஏய்.